நீங்க நம்ம நகரத்தார் பாருங்க, நம்ம நகரத்தார் டிவியை. நம் சமூக நிகழ்வுகள், பொது நிகழ்வுகள், இலக்கிய நிகழ்வுகள் அனைத்தையும் கண்டு களியுங்கள். சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள்.
Namma Nagarathar TV நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது காசி நாட்டுக்கோட்டை நகரச்சத்திர மேலாண்மை கழகத்தின் 2023-26 பருவத்தின் துணை செயலாளர்களில் ஒருவரான காரைக்குடி திருவாளர் டாக்டர் புரொஃபசர் திரு அண்ணாமலை செட்டியார் அவர்களை நேர்காணலில் சந்திக்கின்றோம். அண்ணே வணக்கண்ணே.
வணக்கம். வணக்கம். நம் நகரத்தார் டிவி நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
அண்ணே நன்றிண்ணே. நீங்கள் உங்களுடைய தன்னிலை விளக்கம், உங்கள் குடும்பம், நீங்கள் அதை பற்றி சொல்லுங்கண்ணே.
நாங்கள் காரைக்குடி சீனாவானா மேனா குடும்பத்தைச் சார்ந்தவர்கள். இளையாத்தக்குடி கள்ளிவாசல்குடி பிரிவைச் சேர்ந்தவர்கள். நான் காரைக்குடியிலே அழகப்பா பல்கலைக்கழகத்திலே வங்கி மேலாண்மை துறையிலே, the department of bank management, அதில் ப்ரொஃபஸர் அண்ட் ஹெட்டாக இருந்தேன். அது மொத்தம் நான் அங்கே பணியாற்றி இருக்கக்கூடிய காலம் 37 ஆண்டுகள் அங்கே பணியாற்றி இருக்கின்றேன். நான் படித்தது எம்காம் படித்து முதலில் காமர்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் இருந்தேன். அடுத்து எம்ஃபில் பண்ணினேன். அடுத்து எம்பிஏ பண்ணினேன். அடுத்து பிஹெச்டி பண்ணியிருக்கிறேன். என்னுடைய படிப்பு எம்காம், எம்பிஏ, எம்ஃபில், பிஹெச்டி. நான் படித்து அழகப்பா பல்கலைக்கழகத்திலே லெக்சரராக இருந்து, ரீடராக இருந்து, பேராசிரியராக இருந்து, துறை தலைவராக பணியாற்றி இருக்கின்றேன். நான் மாணவர்களிடத்திலே ஈடுபாடு கொண்டு நான் பாடம் நடத்துவதிலே மிக விரும்பி நடத்துவேன். என்னுடைய ஜாப் சாட்டிஸ்ஃபேக்ஷன் பார்த்தோம்னா ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரமாவது நான் கிளாஸ் எடுக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தில் நான் தொடர்ந்து செயலாற்றி மாணவர்களிடத்திலே நல்ல பெயர் எடுத்து எனக்கு மன திருப்தி ஏற்பட்டு நான் ஆசிரியராக பணியாற்றியதிலே விரும்பி பணி செய்தேன். அது என்னுடைய விருப்பத்திற்கு இணங்க எனக்கு அந்த பதவி கிடைத்தது. எனக்கு அந்த பதவி கிடைத்து நான் பணியாற்றி நல்ல ஒரு பெயரை எடுக்க வேண்டும் என்ற எண்ணத்திலே செயல்பட்டு நல்ல பெயரை எடுத்து நான் பணியாற்றி இருக்கின்றேன். என்னிடத்திலே 30 பேர் பிஹெச்டி செய்திருக்கிறார்கள். 30 பிஹெச்டி ஸ்காலர்ஸ் என்கிட்ட சேர்ந்து பிஹெச்டி முடித்து இன்றைக்கி பிஹெச்டி வாங்கியிருக்காங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா ஹிந்து பேப்பரில் இருக்கக்கூடிய பர்சனல் மேனேஜர் டாக்டர் நரசிம்மன் என்பவர் என்னிடத்திலே PhD முடித்தவர். அவர் அங்கே பணியாற்றிய ஹிந்துவிலே பணியாற்றி கொண்டிருக்கின்றார். அதே மாதிரி நிறைய யூனிவர்சிட்டியில் ஒர்க் பண்ணக்கூடிய டீச்சர்ஸ், அதே மாதிரி பிரின்ஸிபல்ஸ், இந்த மாதிரி உள்ளவங்கெல்லாம் எங்கிட்ட PhD பண்ணியிருக்காங்க. அது தவிர அதாவது இண்டஸ்ட்ரியில் ஒர்க் பண்ணுறவங்களும் PhD இங்கே MBAல பண்ணியிருக்காங்க, PhD பண்ணியிருக்காங்க MBA துறையில். இந்த மாதிரி 30 பேர் இருக்கும் பொழுது அவங்களுக்கு ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு கிடைத்தது. அது என்னுடைய, அதாவது நான் என்னை உயர்த்தி கொள்வதற்கு அது மிகவும் உதவியாக இருந்தது. ஏன்னா நாலேஜுன்னு பார்க்கும் பொழுது பல துறையில் நமக்கு கிடைக்குதுன்னு பார்த்தோம்னா அது இந்த ஆராய்ச்சி மூலமாக தான் எனக்கு கிடைச்சிது. ஆராய்ச்சிங்கிறது காமர்ஸ், அதே மாதிரி பேங்க் மேனேஜ்மெண்ட் இந்த துறைகளில் 30 பேர் என்கிட்ட PhD பண்ணியிருக்காங்க. அதனால் அது எனக்கு ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸை கொடுத்தது. அது எனக்கு இருந்த சிறந்த படிக்கட்டுன்னு பார்க்கும்போது என் வாழ்க்கையில் அழகப்பா கல்லூரி, அழகப்பா பல்கலைக்கழகம் இந்த வாழ்க்கை எனக்கு பெரிய அடித்தளத்தை அமைத்து கொடுத்தது. நான் இந்த நிலைமைக்கு, நான் உயரிய நிலைக்கு வருவதற்கு காரணம் அழகப்பர் தான், வள்ளல் அழகப்பர் என்பதை இந்த நேரத்திலே நான் பெருமையுடன் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். வள்ளல் அழகப்பர் அவர்களால் தான் காரைக்குடி இந்திய மேப்பிலே இடம்பெற்றிருக்கிறது. CSRI என்ற அமைப்பை, சிக்ரி என்ற அமைப்பை அந்த காலத்திலே 300 ஏக்கர் நிலமும் 15 லட்சம் ரூபாய் பணத்தையும் கொடுத்து காரைக்குடியிலே சிக்ரியை அமைப்பதற்கு வள்ளல் அழகப்ப செட்டியார் அவர்கள் பெரும் முயற்சி எடுத்து செய்திருக்கிறார்கள். அவர்களால் தான் காரைக்குடி மிகவும் அதாவது டெவலப்பாகி இந்த நிலைமைக்கு இருக்கிறது. நிறைய மாணவர்கள் இங்கே படித்து சிறந்த நிலைக்கு வந்திருக்கிறார்கள். அந்த மாதிரி சிறந்த நிலைக்கு வந்தவர்களை அழகப்பருடைய உதவினால் வந்தது நானும் ஒருவன் என்பதை இந்த நேரத்திலே மிகவும் பெருமையுடன் தெரிவித்துக் கொள்கின்றேன். நம்ம நகரத்தார் டிவி நேயர்களுக்கு பெருமையுடன் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
அண்ணே, உங்கள் குடும்பத்தை பற்றி சொல்லுங்கண்ணே.
என்னுடைய குடும்பம் வந்து நாங்கள் சீனாவானா மேனா குடும்பம், காரைக்குடி. அதில் சீனாவானாவான பங்காளிகள்னு சொல்லி எங்களுக்கு ஏகாதசி மடம் கிருஷ்ணன் கோயில்னு இருக்குது. அதை சேர்ந்தவர்கள் நாங்கள். 139 புள்ளிகள் இங்கே இருக்கின்றோம். அந்த கோயிலை நாங்கள் சிறப்பாக நடத்தி கொள்கின்றோம். இந்த தினசரி பூஜை காலங்கள் அங்கே நடக்கின்றது. அதே மாதிரி ராமநவமிக்கு உற்சவம் நடக்கும், கோகுலாஷ்டமிக்கு நடக்கும். இந்த உற்சவங்களை நாங்கள் தொடர்ந்து எங்கள் பங்காளிகள் சிறப்பாக செய்து கொண்டிருக்கின்றோம். இது தவிர அரியக்குடி எங்களுடைய குலதெய்வம் திருவேங்கடமுடையான். அங்கு முதல் நாள் திருவிழா நாங்கள் எங்கள் பங்காளிகள் எல்லாம் சென்று அங்கே தங்கியிருந்து முதல் நாள் திருவிழாவை நாங்கள் நடத்தி வருகின்றோம். எங்களுக்கு இந்த ஆன்மீகத்தில் ஈடுபாடு எங்களுடைய மூதாதையர் மூலமாக இங்கே ஏற்பட்டது. அதில் இருந்ததினால் தான் அதை அந்த கோயில் மூலமாகத்தான் எனக்கு இந்த காசியிலே பணிபுரிய வேண்டும் என்ற எண்ணம் எனக்கு மேலோங்கி இருந்தது.
நான் அதில் ஈடுபடுவதற்கு முக்கிய காரணம் அதுக்கு ஏகாதசி மடமான எங்கள் கிருஷ்ணன் கோவில் தான் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். எனது தகப்பனார் பெயர் சிவராமன் செட்டியார், தாயார் பெயர் மீனாட்சி ஆச்சி. எங்களுக்கு மொத்தம் என் கூட பிறந்தவர்கள் 3 பேர், 3 ஆண்கள் 3 பெண்கள் என்னோட கூட பிறந்தவர்கள். எனக்கு கண்டனூரில் ராவணமான முத்தலப்ப செட்டியார் இந்தியன் ஓவர்சீஸ் பேங்கில் பணியாற்றியவர்கள். அவர்களுடைய ஒரே மகள் முத்தலகம்மை என்பவரை எனக்கு திருமணம் செய்திருக்கிறார்கள். எனக்கு உறுதுணையாக நான் வாழ்க்கையிலே உயர்ந்த நிலையை அடைவதற்கு முக்கியமான காரணம் என்னுடைய மனைவி முத்தலகம்மை. அவர்களுக்கு இந்த நேரத்திலே நான் நன்றியை தெரிவித்துக் கொள்வதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். எனக்கு 2 மகன்கள். மூத்த மகன் இன்ஜினியர். அவர் மூத்த மகன் பிஇ முடித்துவிட்டு மெக்கானிக்கல் முடித்துவிட்டு அடுத்து Indian Institute of Management Calcutta, அதில் அவங்க வந்து ஒரு கோர்ஸ் படித்தாங்க. பிஜி அந்த கோர்ஸ் முடிச்சுட்டு அவங்க கேஸ்ட்ரால் கம்பெனியில் ஒர்க் பண்ணாங்க. இப்போ லிபுசால் அப்படிங்கிற அமெரிக்கன் கம்பெனியில் ஜென்ரல் மேனேஜராக ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க மூத்த பையன். ரெண்டாவது பையன் முத்தழகப்பன்னு பேர். அவரும் பிஇ முடிச்சுட்டு அவர் ஐஐஎம் லக்னோவில் முடித்தார். முடிச்சுட்டு அவர் ஸ்பேஸ் ரிசர்ச் அதில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கார். பூனாவில் இருக்கார். பெரிய பையன் பாம்பேயில் இருக்காங்க, சின்ன பையன் பூனாவில் இருக்காங்க. எனக்கு பெரிய பையனுக்கு ஒரு பையன் ஒரு பொண்ணு, சின்ன பையனுக்கு 2 பொண்ணு. எல்லாரும் நல்லா படிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆண்டவனுடைய அருளால் எங்களுடைய குடும்பம் நிலையில் இருப்பதற்கு காசி விஸ்வநாதருடைய அருளும் திருவேங்கடமுடையான அருளும் முக்கிய. அதனால் தான் இந்த நிலைமைக்கு வர முடிகிறது என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கின்றேன்.
அண்ணே, நீங்கள் காசி நாட்டுக்கோட்டை நகரச்சத்திர மேலாண்மை கழகத்தில் துணை செயலாளராக பொறுப்பேற்றிருக்கின்றீர்கள். இப்போ வாக்கு தேர்தலில் வெற்றி பெற்று பொறுப்பேற்றிருக்கின்றீர்கள். இந்த வரும்போது நீங்கள் என்ன பண்ணணுங்கிற எண்ணத்தில் வந்தீங்க, அதை பண்ண முடியுதா? இப்போ உங்களுடைய ஈடுபாடு செயல்பாடு என்ன, அதை கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்கள் அண்ணன்.
அண்ணே, நல்ல கேள்வி நீங்கள் கேட்டீர்கள். அதாவது எலெக்ஷன் நடக்கும்போது 2023 ஜனவரியில் எலெக்ஷன் நடந்துச்சு. அந்த டிசம்பரில் 2020 டிசம்பரில் நான் நாமினேஷன் ஃபைல் பண்ணேன். அப்போ ஃபைல் பண்ணும்பொழுது எங்கள் பங்காளிகளை கூட்டிகிட்டு போய் நாமினேஷன் ஃபைல் பண்ணேன். அப்போ ஃபைல் பண்ணும்போது இணைச் செயலாளராக இருக்கும் பொழுது நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கின்றது, காசி விஸ்வநாதர் அருளால் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி நம்மளால் என்னென்ன நல்ல செய்ய முடியுமோ அதை செய்ய வேண்டும் என்ற எண்ணத்திலே இருந்தேன். அதே மாதிரி எனக்கு வெற்றியை பெற்றுத்தந்தார்கள் என்னுடைய உடன் பணியாற்றக்கூடியவர்கள் காசி விஸ்வநாதர், திருவேங்கடமுடையான், இவர்கள் எல்லோரும் எனக்கு வெற்றியை பெற்றுத்தந்தார்கள். அவர்களுடைய உதவியினால் ஒத்துழைப்பினால் 474 பொதுக்குழு உறுப்பினர்களும் எனக்கு ஒத்துழைப்பு கொடுத்து என்னை இணைச் செயலாளர் ஆக்கியுள்ளார்கள். இந்த நேரத்திலே அனைத்து பொதுக்குழு உறுப்பினர்களுக்கும் EC மெம்பர்ஸுக்கும் அவர்கள் எனக்கு பணியாற்ற வாய்ப்பு கொடுத்ததற்கு அவர்களுக்கு இந்த நேரத்திலே எனது நன்றியை தெரிவித்துக் கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். ஏன்னா அவர்களுடைய ஒத்துழைப்பு இல்லாமல் எதுவும் செய்ய முடியாது, அது நிச்சயமான ஒன்று. அவர்கள் அதாவது நிர்வாகக் குழு எந்த முடிவு எடுத்தாலும் அதற்கு அவர்கள் ஒத்துழைப்பு கொடுக்கின்றார்கள். ஆனால் நிர்வாகக்குழு பொதுக்குழு உறுப்பினர்களை கலக்காமல் எதுவும் செய்வதில்லை. அவர்களை கலந்து நல்ல ஒரு முடிவை இதுவரை நாங்கள் எடுத்து வருகின்றோம். எங்களுடைய நிர்வாகக்குழு தலைவராக திரு லேனா நாராயணன் அவர்கள் இருக்கின்றார்கள். அவர்களை தலைவராக பெறுவதற்கு நாங்கள் மிகவும் கொடுத்து வைத்திருக்கின்றோம். சிறந்த பண்பாளர், சிறந்த செயல் வீரர், அவர் செயல் வீரர்னே சொல்லுவேன் அவரை. அது மாதிரி அவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த இவ்வளவு தூரம் சிக்ரா ப்ராஜெக்டை கட்டி முடிக்கணும்னு சொல்லி அவங்க முழு முயற்சி எடுத்து, அதாவது இந்த கட்டடத்துக்கு அப்ரூவல் வாங்கி அதுக்கு பிறகு தேவையான பணத்தை 60 கோடி ரூபாய் அந்த ப்ராஜெக்டுக்கு தேவை. அவர்கள் முழு முயற்சி எடுத்து மற்ற நிர்வாகக்குழு உறுப்பினர்களும் அவர்களுக்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்து நாங்கள் அனைவரும் சேர்ந்து இணைந்து ஒன்றாக அந்த ப்ராஜெக்டை சிறப்பாக செய்ய வேண்டும் என்ற எண்ணத்துடன் செய்கின்றோம். நான் எலெக்ஷனில் நிற்கும் போதும் அந்த மாதிரி நினச்சேன், நம்மளும் இதில் சேர்ந்து இதை மாதிரி ஒரு செயலில் ஈடுபட்டு நல்லதொரு இந்த மாதிரி ஒரு கட்டடத்தை கட்டி முடிக்கணும் அப்படிங்கிறத நான் நினச்சேன். அது ஆண்டவனுடைய அருளால் திரு நாராயணன் அவர்களை தலைவராக கொண்டு மற்ற கதிரேசன் அவர்களை செக்ரட்டரியாகவும், பொருளாளர் சிறந்த பொருளாளர் திரு பார்க்கும் பொழுது எங்களோட செந்தில்நாதன் அவர்களையும் மற்ற துணைத் தலைவர்கள், மற்றொரு இணைச் செயலாளர், இவர்கள் அனைவரும் இணைந்து நாங்கள் சிறப்பாக செயல்படுவதற்கு முழு ஒத்துழைப்பு நல்கக்கூடிய அனைத்து பொதுக்குழு உறுப்பினர்களுக்கும் இந்த நேரத்திலே நான் எனது மனமார்ந்த நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அடுத்து ஒன்று சொல்ல வேண்டும் என்றால், இந்த கட்டடத்துக்கு சிக்ராவில் கட்டடம் கட்டுறதுக்கு முதல்ல அப்ரூவல் வாங்கணும் அப்படிங்கிறதுக்கு இப்போ நான் தலைவர் ரெண்டு பேருமே வந்து போயிருக்கோம் அப்ரூவல் வாங்குற இடத்துக்கு. ஒரே நாளில் 3 இடத்துல அப்ரூவல் வாங்கினோம். அதுக்கு என்ன காரணம்னு பார்த்தோம்னா, சிறந்த ஆர்கிடெக்ட் திரு பெரியண்ணன் அவர்கள் நல்ல ஒரு பிளானை போட்டு கொடுத்தாங்க. அந்த பிளான் அது சிறப்பு, அதாவது கரெக்டாக இருந்ததுனால நாங்கள் எங்களால் அப்ரூவல் ஈஸியாக வாங்க முடிஞ்சுது. அதே மாதிரி ரெவென்யூ ரெக்கார்டில் ஸ்ரீ காசி நாட்டுக்கோட்டை நகரச்சத்திரம் மேனேஜிங் சொசைட்டிங்கிறத நம்ம பேரை மாற்றி அதுக்கு தான் கொஞ்சம் டிலே ஆணுச்சு. அதுக்கெல்லாம் எங்கள் தலைவர் அவர்களும் மற்ற அனைத்து உறுப்பினர்களும் நேரே சென்று நாங்கள் நேரில் சென்று எல்லா அலுவலகங்களுக்கும் சென்று உயரதிகாரிகளை பார்த்து எந்த விதமான பணமும் கொடுக்காமல் நாங்கள் அப்ரூவல் வாங்கியிருக்கிறோம் என்பதை இந்த நேரத்திலே பெருமையுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். அந்த டீமில் நானும் ஒருவன் என்பதை பெருமையுடன் சொல்லிக்கொள்வதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். இரண்டாவது, இந்த மாதிரி ஒரு தலைவரை இனிமேல் ரீப்ளேஸ் பண்ண யாருனாலையும் முடியாதுங்கிறது என்னுடைய பர்சனல் ஒப்பீனியன். நான் பார்த்துருக்கேன் ஆரம்பத்திலேருந்து. ஏன்னா எனக்கு தலைவரை வந்து நான் இங்கே வந்து போட்டியிட்டு வர்றதுக்கு முன்னாடியே தலைவரை தெரியும். தலைவர் அவர்களை அழகப்பா யூனிவர்சிட்டிக்கு பேசுகிறதுக்கு நாங்கள் கூப்பிட்ருக்கோம். ஒரே ஒரு உதாரணம் சொல்லணும்னா, இன்டர்நேஷ்னல் கான்ஃபரன்ஸ் ஒன்று நடத்தினோம். அதுக்கு அவங்கள இன்வைட் பண்ணால் அவங்க வந்து ஒரு கிட்ட 12:15 மணிக்கு வந்து பேச ஆரம்பித்தாங்க. 1:45 மணி வரைக்கும் அவங்க பேசினாங்க. பின் ட்ராப் சைலன்ஸ். அது வந்து இன்டர்நேஷ்னல் கான்ஃபரன்ஸ், ரொம்ப அருமையாக பேசினாங்க. அதை எல்லாரும் ரசித்து கேட்டாங்க. அதில் வந்து இன்டர்நேஷ்னல் டெலிகேட்ஸ் நிறைய வந்திருந்தாங்க. எல்லாரும் விரும்பி அந்த அவங்களுடைய பேச்சை கேட்டாங்க. அப்போ அதனால் எனக்கு அவங்களுடைய முன்னாடியே அவங்க சிறந்த பேச்சாளராக அவங்க அழைச்சிருக்காங்க அழகப்பா யூனிவர்சிட்டிக்கு. அதனால் அவங்கள எனக்கு நல்லா முன்னாடியே தெரியும். அவங்க அந்த அது பப்ளிக் ஸ்பீக்கிங்கில் is an expert, அதை நல்லா செஞ்சுருக்காங்க. இப்போ அவங்க ஃபண்டு மொபிலைஸ் பண்ணுறதுல 60 கோடி மொபிலைஸ் பண்ணுறதுல அவங்களுடைய மேன்மையான பணி அதுதான் முக்கியமான காரணம். ஏன்னா 60 கோடிங்கிறது பெரிய அமௌண்ட்டு, அதுவும் நகரத்தார் மத்தியில் வாங்கிறதுங்கிறது சிரமங்கிறது நான் நினச்சேன். ஆனால் இப்போ அதை ஒரு ஈஸியாக ஆக்கினது யாருன்னு கேட்டால் திரு லேனா நாராயணன் தலைவர் அவர்கள். இந்த மாதிரி அவர்கள் பணியாற்றியதனால் நம்ம நம்பி கொடுக்குறாங்க, கரெக்டாக எல்லாத்தையும் அவங்க செய்கிறாங்க. இப்போ பார்த்தோம்னா சொன்ன தேதியில் பார்த்தா கான்கிரீட் போடுறோம். இப்போ 7 ஃப்ளோருக்கு கான்கிரீட் போட்டாச்சு. இப்போ 8வது ஃப்ளோருக்கு மார்ச் 24ஆம் தேதி கான்கிரீட் போடக்கூடிய நிகழ்வு வைத்திருக்கிறது. அதுக்கு URC நிறுவனத்தாரை செலக்ட் பண்ணது, அதை ப்ராப்பராக இந்த டெண்டர்லாம் கேட்டு அதுக்கு அவங்களுக்கு லீஸ்ட் கொட்டேஷன் கொடுத்த URC நிறுவனத்தாருக்கு அந்த பணி டெண்டர் விடப்பட்டு அவர்கள் செம்மையாக செய்து கொண்டிருக்கின்றார்கள். அதை மாதிரி குறிப்பிட்ட நேரத்திற்குள் செய்ய வேண்டும் என்பதற்காக அந்த அவர்களுடைய URC நிறுவனத்தார் சிறப்பாக செயல்படுவதால் எங்கள் தலைவர் அவர்களால் 31/10/2025 வெள்ளிக்கிழமை காலை 9:30 to 10:30 மணிக்கு கட்டடம் திறக்கப்படும். அதுவும் நமது நாட்டினுடைய பிரதமர் திரு மோடிஜி அவர்களால் திறக்கப்படும் என்பதை கட்டடம் அடிக்கல் நாட்டும் பொழுதே அவர்கள் சொல்லி செய்திருக்கிறார்கள். அது சொல்லபடியே நாங்கள் செய்து வருகின்றோம். சொன்னதை செய்வோம், செய்வதை சொல்லுவோம் என்பதை பல கட்டங்களிலே நிரூபித்து காட்டியிருக்கின்றோம் எங்களுடைய நிர்வாகக்குழு. அதற்கு உறுதுணையாக இருக்கின்ற தலைவர் அவர்கள், செயலர் அவர்கள், பொருளாளர் அவர்கள், துணைத் தலைவர் அவர்கள், துணைத் தலைவர்கள் அவர்கள். அதே மாதிரி பார்க்கும் பொழுது துணை செயலாளர் அவர்கள் எல்லாரும் இணைந்து நாம் செயல்படும் போது நிச்சயமாக எதையும் நாம் செயலாற்ற முடியும், இது செய்து காட்ட முடியும் என்பது என்னால் உணரப்பட்டிருக்கிறது. நான் இதை அனுபவபூர்வமாக உணர்ந்திருக்கிறேன் என்பதை இந்த நேரத்திலே நம் நாட்டு டிவி அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன், நேயர்களுக்கு தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன்.
அண்ணே, ரொம்ப நன்றி. உங்கள் வேலைகளுக்கு இடையில் நேரம் ஒதுக்கி நம்ம நகரத்தார் டிவி நேயர்களுக்காக நேரலையில் வந்து நிறைய செய்திகளையும் நிறைய விளக்கங்களையும் அளித்துள்ளீர்கள். நீங்கள் ஆசிரிய பணி பேராசிரியராக இருந்து நிறைய பேர்களை உருவாக்கி இருக்கிறீர்கள். உங்கள் வாழ்க்கையில் நிறைய கற்றுக் கொடுத்திருக்கின்றீர்கள். இப்பொழுது ஆன்மீக பணியில் ஈடுபட்டு சிறப்பாக செயல்படுகின்றீர்கள். நம்ம நகரத்தார் டிவியின் சார்பாக உங்களுக்கு எங்கள் வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்வதில் மகிழ்ச்சி அடைகின்றோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம், வணக்கம். நன்றி, நன்றி.